ஆஹ் அனைவருக்கும் வணக்கம். வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வினையால் அணையும் பெயர் அப்படின்னு நம்ம தொழிற்பெயர் பார்த்தோம்ல ஏற்கனவே. அந்த தொழிற்பெயரில் இடம் காட்டாது, காலம் காட்டாது, எண் காட்டாது அப்படின்லாம் சொல்லி பார்த்தோம்ல. ஆனால் இதில் வந்து இடம் காட்டும், காலம் காட்டும், எல்லா காலங்கள்லையும் வரும், எல்லா இடத்துலையும் வரும். இது என்ன இந்த வினையால் அணையும் பெயருக்கு வந்து எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, வந்தவர் அவர்தான், பொறுத்தார் பூமி ஆழ்வார், இந்த அவர்தான், பூமி ஆழ்வார், வந்தவர், இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி வரக்கூடியவங்களை என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா வினையால் அணையும் பெயர். இப்போ நம்ம மோஸ்ட்லி நம்மளுக்கு என்ன குழப்பம் வரும் அப்படின்னா வந்து தொழிற்பெயர் வினையால் அணையும் பெயருக்கு ஒரு வித்தியாசம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னு தெரியும். இது பாடுதல் அப்படிங்கிறது தொழிற்பெயர், வினையால் அணையும் பெயர் வந்து பாடியவன். பாடுதல், இது பாடியவன், இது வினையை செய்தவன். சரியா? ஓகேவா? இது வந்து ஒரு வினையை உணர்த்தி நிற்கும். பாடு அப்படின்ற ஒரு வினையை, ஒரு ஆக்ஷனை உணர்த்தி நிற்கிறது தான் தொழிற்பெயர். அதே இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வினையை ஒருத்தன் செய்கிறான் பார்த்தீங்களா, அந்த கருத்தா, அந்த ஆளை அந்த ஆளை குறிக்கிறது தான் இது பாடியவன். இது ஒரு எக்ஸாம்பிள், இதெல்லாம் வந்து எக்ஸாம்பிளுக்காக கொடுத்துருக்கேன். சரியா? பாடியவன் அப்படிங்கிறது வந்து அந்த ஆக்ஷன், அந்த பாடுதல் அப்படின்ற அந்த தொழிலை யார் செஞ்சாங்க அவனை குறிக்கிறது தான் இது. ஓகேவா? இது வந்து காலம் காட்டாது. இப்போ பாடுதல் அப்படின்றதுல உங்களுக்கு காலம் தெரிஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலம் தெரியாது. அதே இது பாடியவன் அப்படின்னும் போது உங்களுக்கு காலம் தெரியும். அதுக்கப்புறம் வந்து காலம்னா எந்த அவன் பாடிட்டானா இல்லை பாட போறானா அப்படின்றதெல்லாம் இருக்குல்ல, அதுதான் காலம் காட்டுறது. சரியா? அதுக்கப்புறம் இது வந்து படற்கைக்கே உரியது. பாடுதல் அப்படின்றது படற்கையில், இது வந்து மூவிடத்துக்கு உரியது. இங்கே பாடியவன் அப்படிங்கிறம்போது நம்ம ஒருமையா பன்மையா, சாரி ஒருமையா, ஆஹா மூவிடத்துக்கு முடியும்னா தன்மையா முன்னிலையா படற்கையா அப்படின்ற ஒரு மூன்று நிலையிலையும் நம்ம வச்சு அந்த அந்த சொல்லை வச்சு நம்ம எடுக்க முடியும். தன்மையில இந்த சொல் நிற்கிதா, இல்லை முன்னிலை தனக்கு தன்னை பற்றி சொல்லுதா, இல்லை தனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முன்னிலை பற்றி சொல்லுதா, இல்லை படற்கையில பற்றி சொல்லுதா அப்படின்றத நம்ம இந்த இடத்துல வந்து கண்டுபிடிச்சிக்க முடியும் வினையாளர் நிலையில. ஆனால் வந்து தொழிற்பெயர்ல வந்து இது படற்கையில மட்டும்தான் வரும். பாடுதல் அப்படிங்கிறது படற்கையில மட்டும்தான் வரும்.